அதான் எக்கோலம் போனாலும் Thakkolam போய் வா, எல்லா தோஷ நிவர்த்தியாகும். அபூர்வ திருக்கோல தட்சிணாமூர்த்தி. இந்த குரு பகவான் மாதிரி வேற எங்கேயும் தமிழ்நாட்டுல கிடையாது. ஆசனம் வந்து உட்கடி ஆசனம். தலையை சாட்சி இங்க செவியாலே நம் குறைகளை கேட்கிறா. பரிகாரம் பண்ண வரும்போது அவ குரு வந்து வழிபட்டு அஞ்சு முறை வலம் வந்தா எல்லா தோஷம் நிவர்த்தியாகும். அதான் பிதுர் தோஷம், உத்தியோகம், வித்யாதாரம், ஜாதகத்தை வந்து வச்சு இங்க பரிகாரம் பண்ணும்போது ரொம்ப விசேஷம். குரு பயிற்சி இந்த கோவில்ல ரொம்ப விசேஷமா நடக்கும். இந்த மாதிரி இந்த கல்யாணத்துக்காக பதினாலு தீபம் ஏற்றணும். வழக்கு வியாதி இதுக்கெல்லாம் வேண்டி ஒரு வந்து தரிசனம் பண்ணா நல்லது. இந்த சுவாமி வந்து ஆறு மாசம் வெண்மை, ஆறு மாசம் சிவந்த நிறம். இவர் மேல கைப்படக்கூடாது, சந்தனம் என்ன எதுவும் கிடையாது. இந்த சப்த மாதாக்கள் இந்த விசேஷம். இந்த சப்த மாதாக்களுக்கு வெள்ளிக்கிழமையில வந்து இங்க எல்லாரும் கன்னிகாதானத்துக்காக வேண்டி பார்த்து பக்கத்துல பார்த்தா உதித்த மகரிஷி ஜீவ சமாதி தேவார பாடியில திருஞான சம்பந்தர் பாடி திருத்தலத்துல தமிழ்நாட்டுல இது பன்னிரெண்டாவது ஸ்தலம். ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவூறல் என்னும் Thakkolam இந்த ஆலயத்துல வந்து பரிகாரம் பண்ண வரும்போது குருவுக்கு இந்த மஞ்ச வஸ்திரம், கொண்டகடலை மாலை, எலுமிச்சம்பழ மாலை, பதினாலு தீபம் ஏற்றி அவ குரு வந்து வழிபட்டு அஞ்சு முறை வலம் வந்தா எல்லா தோஷம் நிவர்த்தியாகும். அதான் பிதுர் தோஷம், உத்தியோகம், வித்யாதாரம், விவாகம், புத்திரா பாக்கியம், வியாபாரம், வழக்கு வியாஜ்யத்துக்கெல்லாம் வேண்டி இந்த ஜாதகத்தை வந்து வச்சு இங்க பரிகாரம் பண்ணும்போது ரொம்ப விசேஷம். அதான் எக்கோலம் போனாலும் Thakkolam போய் வா, எல்லா தோஷம் நிவர்த்தியாகும். இந்த குரு பகவான் மாதிரி வேற எங்கேயும் தமிழ்நாட்டுல கிடையாது. ஆசனம் வந்து உட்கடி ஆசனம். தலையை சாட்சி இங்க செவியாலே நம் குறைகளை கேட்கிறா. ஒரு காதல குண்டலம், ஒரு காதல குண்டலம் இல்லை. அபூர்வ திருக்கோல தட்சிணாமூர்த்தி. அதே மாதிரி உட்காந்து அந்த குரு வந்து உட்கார வச்சுட்டு அந்த தேவர் முனிவர்லாம் கூட இங்க சாப மோச்சனம் பெற்றிருக்கா. என்ன காரணம்னா நீ வரவாளுடைய குறைகளை கேட்டு இங்க அனுகிரகம் செய் போது பித்திருதோஷம், உத்தியோகம், வித்யாதாரம், விவாகம், புத்திராபாகியம், வியாபாரம், வழக்கு வியாதி இதுக்கெல்லாம் வேண்டி வரண்டும் வந்து தரிசனம் பண்ணா நல்லது. இந்த மாதிரி இந்த கல்யாணத்துக்காக பதினாலு தீபம் ஏற்றணும். மஞ்ச வஸ்திரம், கொண்டகடலை மாலை, அதே மாதிரி அஞ்சு புறம் உள்ள வளம் வந்து இந்த சுவாமியை தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு வர்றதுல விசேஷமா இருக்கும். ஞாயிற்றுக்கிழமையான இந்த பித்திரு தோஷத்துக்காக இங்கே சுவாமி அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணி வஸ்திரம் சாத்தி அந்த சுவாமி தயிர் சாதமும் லெமன் சாதமும் நிவேதம் பண்ணுவான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஆசனத்துல வந்து குரு இருக்கிறது இங்கே ஒரு தான் உட்கடி ஆசனம்னு பேரு. குரு பயிற்சி இந்த கோவிலில் ரொம்ப விசேஷமா நடக்கும். இந்த சுவாமி வந்து இப்போ உத்திராணம் செந்நிறமா இருக்கா. தட்சிணானம் இருந்தா கொஞ்சம் கொஞ்சமா வெண்மையா மாறி வருவா. ஆறு மாசம் வெண்மை, ஆறு மாசம் சிவந்த நிறம். இவர் மேல கைப்படக்கூடாது, சந்தனம் என்ன எதுவும் கிடையாது. தேவார பாடியில திருஞான சம்பந்தர் பாடி திருத்தலத்துல தமிழ்நாட்டுல இது பன்னிரெண்டாவது ஸ்தலம். அம்பாள் வடக்கு, அம்பாள் அன்னைக்கு சுவாமி நோக்கி இங்க வழிபட்டு இருக்கா. இந்த சப்த மாதாக்கள் இந்த விசேஷம். இந்த சப்த மாதாக்களுக்கு வெள்ளிக்கிழமையில வந்து இங்க எல்லாரும் அந்த பச்சை ப பாவாடை சாத்தி பச்சை ஸ்வீட்டு, வெத்தலை பாக்கு, தாம்பூலம் வச்சு இந்த மாங்கல்யம் எல்லாம் வச்சு அர்ச்சனை பண்ணி எடுத்துட்டு போவா. கன்னிகாதானத்துக்காக அது வேண்டி பார்த்து சுவாமி கிழக்கு, நுழைவு தெற்கு, மேற்க பார்த்த கோபுரம். இது பொன்னிச்சலுடைய கதை, Thakkolam கதை. இது உள்சன்னதி கட்டி இரண்டாயிரம் வருஷம் ஆகுது. இங்க மேற்க பார்த்த கோபுரம். உள்சன்னதி வரும் வரும்போது பார்த்தீங்கன்னா விநாயகர் வருவார். அந்த கொடிமரத்துக்காக உள்ள வந்து வரும்போது என்ட்ரன்ஸ் எல்லாம் ஐயப்பன் இருப்பார். அடுத்து மகா கணபதி, இந்த பக்கம் வந்து முருகர், பாலமுருகர், நுழைவாயில், நவக்கிரக சன்னதி, நடராஜர் சபை. உள் நுழைவாயில் இந்த சூரியன், சந்திரன், மகாவிஷ்ணு, பைரவர். பக்கத்துல பார்த்தா உதித மகரிஷி ஜீவ சமாதி உள்ளவே இருக்கார். நால்வர் பக்கத்துல நால்வராதிகள். பிள்ளையார் பட்டியில் இருக்க மாதிரி பிள்ளையார் அங்க வலம்புரி, இங்க இடம்புரி. மகாவிஷ்ணு எல்லா கோவில்ல லிங்கோத்பவர். இங்க வந்து மகாவிஷ்ணுவாவே இருப்பாரு. திருப்பட்டூருக்கு அப்புறம் பிரம்மா இருப்பா. அதே மாதிரி பட்டீஸ்வரத்துல அஷ்டபுஜ துர்கை, Thakkolam சதுர்புஜம். இந்த புல் சன்னதி வரலாம் பல்லவா, வெளியில எல்லாம் சோழா காலத்துது. உள்ள போனீங்கன்னா உற்சவர் சன்னதி. அதே மாதிரி துவாரபாலகருக்கு இங்க கொம்பு இருக்கும். மேல வந்து கண்ணப்ப நாயனார் கண் கொடுத்த காட்சி. சுவாமி மூலஸ்தானத்துக்குள்ள கர்ப்ப கிரகத்துக்கு மேல சுய வேலையில சோமாஸ்கந்தர் இருப்பாரு. அந்த சோமாஸ்கந்தரை நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல பார்க்கலாம். கைலாய காட்சி, அது விசேஷம். அந்த மூலையில அம்பாள் போகசக்தி அந்திராலயத்துல உள்ள சுவாமியாண்ட அம்பாள் வந்து வடக்க முகமா இருந்தா வெளியே தனியா இருப்பா. கிரிராஜ கன்னிக்காம்பாள், மலையத்தராஜன் மகள் பர்வதவர்தினி. அம்பாளே வந்து சுவாமி வழிபடுறதுனால இந்த வடக்க பார்த்த சன்னதி இங்க அம்பாள் விசேஷம். அம்பாளுக்கு வந்து சுவாமி பூஜையாக தான் சுவாமிக்கு ஆகும். அதே மாதிரி அம்பாள் ஐப்பசி அஷ்டமியில இங்க அம்பாளை நெய்க்குளத்துல அம்பாளை தரிசனம் பண்றது இந்த கோவில்ல விசேஷம். அந்த காரணம் லிங்கம் எக்கோலம் போனாலும் Thakkolam போய் வா, அந்த எல்லா தோஷத்தையும் நிவர்த்தி பண்றவர் தான் இவருடைய பெருமை. பரிகார ஸ்தலம் தொண்டை மண்டல முப்பத்தி ரெண்டு சிவஸ்தலங்களில் தீண்டா திருமேனியாக வழங்கக்கூடியது குருவுக்கு மூன்றாவது பரிகார ஸ்தலமாகிய திருவூறல் எனும் Thakkolam. திருவிளையாடல் கதை வருது இல்லையா, சொல்ல மீறி போயிட்டா ஏத்துக்க மாட்டேன்பா, எனக்கு எப்படிங்க மறுபடியும் மோச்சனம்னு கேட்பா. சுவாமி சுயமூர்த்தியா மணல லிங்கமா உருவாக்கி அம்பாள் பூஜை பண்ண சொல்றான். தக்கோலன்றதே ஒரு மூலிகை திரவியம். இந்த வால்மிளகெல்லாம் விளைஞ்ச இடம். இந்த மணல் மூலிகைலாம் சேர்த்து தான் இங்க அம்பாள் உருவாக்கி பூஜை பண்ணிட்டு இருக்கா. அப்படி பூஜை பண்ணும்போது சுவாமி வந்து பிரவாகம் பண்றார். அம்பாள் பக்தியோட பூஜை பண்றாளான்னு சோதிச்சு பார்க்கிறா. அப்ப இருகரையும் வெள்ளமா புரண்டு வருது. எங்கே நம்ம பண்ற பூஜையை சுவாமி ஏத்துக்க மாட்டாரோன்னு அம்பாள் வந்து இங்க கட்டி அணைச்சி ஆலிங்கனம் பண்ணி ஊடல் பண்றா. அதான் திரு ஊடல். திரு ஊரல்லாம் இங்க சதா நந்தி வழியா ஜலம் வந்ததுங்க. அதனால திரு ஊரல். தட்சன் வந்து அலறா, தட்சானுடைய அப்பா என் மக பண்ண தப்பு தான், நீங்க அவளை ஏத்துக்கன்றா. சுவாமி கோபத்தில் இங்க கோர வீரபத்ரா தோன்றி அந்த தக்கனை சம்மாரம் பண்ணிடுறா. எனக்கு உயிர் வச்ச குடுன்னு மண்டையை எட்டு மன்னிப்பு கேட்கிறா தக்கன். பக்கத்துல ஆட்டுக்கடா தலையருக்கு பொருத்துறா. பொருத்தினோடனே சமகம் சொல்றா, சஞ்சமே பிரயச்சமே. இந்த உலகமெல்லாம் க்ஷேமம்னா இங்க எல்லாரையும் உட்கார வச்சு பூஜை பண்ணணும், அப்பதான் அவனை ஏத்துப்பன்றா. பிள்ளையார், தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மா, துர்கன் எல்லாமே எங்க பஞ்சகோஷ்ல எல்லாரையும் உட்கார வச்சு இங்க அமர வச்சு ஊற வச்சதுதான் திருவூறல். தக்கன் ஓலமிட்டு அழுது இங்க சாப நிவர்த்தி பெற்றதுனால இது தக் ஓலம். அது இடையில Thakkolam ஆச்சு. அதான் எக்கோலம் போனாலும் Thakkolam போய் வா, எல்லா தோஷ நிவர்த்தியாகும். சித்ரா மாசத்துல பிரம்ம உற்சவம். ஊர் மக்கள், இந்து அறநிலைத்துறை எல்லாரும் சேர்ந்து இங்க நல்லா எல்லா விஷயத்தையும் நடத்துவா. பிரதோஷம், பௌர்ணமி, தேய்பிறை அஷ்டமி, இது மாதிரி எல்லா விசேஷங்களும் இங்கே உண்டு. தேவாரம் பாடியில் பஞ்சாலத்தும் ஞானசம்பந்தரால் பாடப்பட்ட பத்து பாடல் பாடிய திருத்தலம். தேவாரத்தில் பரிகார ஸ்தலத்திலையும் அதே மாதிரி விசேஷம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருவூறலை உள்குதுமேன்னு எல்லாமே தேவாரத்தில் பாடின்னு வருவார். மாறில் அவனர் அரண்மவை மாயவோர் வெண்கணையால் அன்று நீரழ வெய்த எங்கள் நிமலனிடம் வினவில் தேரழிலும் வயல் சூழ்ந்த ஊரல் அமர்ந்தவரான் திருவூறலை உள்குதுமே அப்படின்னு தேவாரத்தில் வரும். எல்லாமே பார்த்தா திருவூறலை உள்குதுமேன்னு ஞானசம்பந்தரால் பாடல் பெற்ற திருப்பதிக்கு தேவாரம். கோளாறு திருப்பதிகமும் விசேஷமாக இருக்கும் குருக்கு. அதே மாதிரி நவக்கிரக இதுவும் சிறப்பாக இருக்கும் இங்கே.
இந்த திருக்கோயிலின் குருக்கள் திரு பாபு சிவாச்சாரியார் அவர்கள் கூறிய விஷயங்களை கேட்டோம். அடுத்ததா மேலும் சில புராண மேற்கோள்களை பார்க்கலாம். தக்கன் எம்பெருமான் ஈசனை நோக்கி கடும் தவம் இருந்து பல வரங்களையும் பெற்று ஆணவ மிகுதியினால் அவரையே அவமானப்படுத்தும் விதமாக ஒரு மிகப்பெரிய யாகத்தை வளர்த்து அதில் அவரை தவிர மற்ற அனைத்து தேவர்களையும் அழைத்து ஈசனை அவமானப்படுத்த வேண்டும் என்று எண்ணினார். தக்கனின் தன்மையை உணர்ந்த எம்பெருமான் ஈசன் பொறுமை காத்தார். தக்கனின் அழைப்பை ஏற்று தேவர்கள் வேள்வி நடக்கும் இடத்திற்கு திரளாக சென்றனர். இதை அறிந்த தாட்சாயினி தேவி தன் தந்தை எனக்கும் அவரின் மருமகனான ஈசனுக்கும் எவ்வித அழைப்பும் விடுக்காமல் இப்படி ஒரு வேள்வி நடத்துவது சிறப்பல்ல, அதனால் தன் தந்தையிடம் இதை பற்றி கேட்க யாகத்திற்கு செல்ல அனுமதிக்குமாறு ஈசனிடம் சென்று கூறினார். ஆனால் ஈசனோ உன் தந்தையை காண செல்ல வேண்டாம் என்றும் இதனை இப்படியே விட்டுவிடுவதே நல்லது எனவும் கூறினார். ஆனால் தேவியோ ஈசன் கூறிய கருத்துக்களை ஏற்றுக்கொண்டாலும் தன் தந்தை தவறான பாதையில் செல்வதைக் கண்டு அமைதியாக இருப்பது முறையல்ல. நான் அவர் வளர்க்கும் வேள்வியில் கலந்து கொள்ளவில்லை, மாறாக அவரின் தவறினை சுட்டிக்காட்டவே செல்கிறேன் என்று ஈசனிடம் கூறி கைலாய மலையில் இருந்து கிளம்பினார் தாட்சாயணி தேவி. தன்னுடைய மற்ற மகள்களை அன்புடன் வரவேற்ற தக்கன் தாட்சாயணி தேவியை மட்டும் கண்டும் காணாமலும் வேள்வி நடக்கும் இடத்திற்கு சென்றார். தன் தந்தையை பின்தொடர்ந்து வேள்வி நடக்கும் இடத்திற்கு தாட்சாயணி தேவியும் சென்றார். வேள்வியின் நுழைவு வாயிலில் நுழைந்ததும் தக்கன் தன் மகளான தாட்சாயணி தேவியை மென்மேலும் மனம் வருந்தக்கூடிய பலவிதமான சொற்களால் பலரின் முன்னிலையில் அவரை அவமானப்படுத்தும் விதமாக பேசினார். ஈசனை அழைக்காமல் இவ்வாறு வேள்வி நடத்துவது நல்லதல்ல என்று கூறியும் அவர் அதை ஏற்காமல் மிகுந்த சினத்துடன் பேசி அவ்விடத்திலிருந்து விலகினார். இனியும் தன் தந்தையிடம் எடுத்து கூறி ஈசனை அழைக்க செல்லலாம் என்ற எண்ணம் நிறைவேறாது என்பதை உணர்ந்த தாட்சாயணி தேவி மீண்டும் ஈசனிடமே சென்றார். ஆனால் தன் சொல் பேச்சுக்கு மதிப்பளிக்காமல் சென்றதனால் தாட்சாயணி தேவியை ஈசன் ஏற்க மறுத்தார். தன் தந்தையின் வேள்வியையும் நிறுத்த முடியவில்லை, தன் கணவரும் தன்னை ஏற்றுக்கொள்ளவில்லையே என மனவேதனைக்குள்ளான தாட்சாயணி தேவி தக்கன் நடத்திய யாகத்தீயில் விழுந்து உயிர் நீத்தார்.
தன்னில் பாதியான தாட்சாயினி தேவியை அவமானப்படுத்தி உயர் நிறுத்துவதற்கு காரணமாக இருந்த தக்கனையும் அவனது யாகத்தையும் அழிக்க எம்பெருமான் ஈசன் அகோர வீரபத்திரரை அழைத்தார். அவருடன் தாட்சாயினி தேவியின் மறு அவதாரமான காளி தேவியையும் அழைத்தார். இருவரும் தக்கனின் வேள்விக்கு வந்து அங்கிருக்கும் தக்கனையும் தேவர்களையும் தண்டித்தனர். அப்போது அங்கே வேள்வியில் ஈடுபட்ட தக்கனின் தலையானது துண்டிக்கப்பட்டு யாகத்தீயில் விழுந்து கருகியது. அதன் பின்னர் தன் தவறினை உணர்ந்த தக்கன் ஈசனை வழிபட்டான். மனமிறங்கிய ஈசன் தக்கனின் தலைக்கு பதிலாக ஒரு ஆட்டுக்கிடாய் தலையை பொருத்தி அவனை உயிர்ப்பித்தார் எம்பெருமான் ஈசன். தக்கனின் ஆணவத்தை ஒடுக்கி அறத்தை நிலைநாட்டவே ஈசன் இந்த திருவிளையாடலினை புரிந்துள்ளார். தக்கன் தனக்கு அழிவு வரும் நிலைமையைக் கண்டு ஓலமிட்டதால் தக்கன் ஓலமே Thakkolam என்றும், தக்கனுக்கு ஆட்டின் தலையை பொருத்தி அவனுக்கு ஒரு புதிய உருவக்கோலம் கொடுத்ததினால் Thakkolam என்றும் காரணப்பெயர் உண்டானதாகவும் சொல்லப்படுகிறது. இத்திருக்கோயிலுக்கு அருகிலேயே வீரபத்திரருக்கென்று தனி கோயிலானது அமைந்துள்ளது. அங்கே தக்கன் ஆட்டின் தலையுடன் காட்சியளிக்கிறார். அதோடு தனது சொல்லை மீறி சென்ற தாட்சாயினி தேவியை எம்பெருமான் ஈசன் ஏற்றுக்கொள்ளவில்லை. தன்னோட தவறுக்கு பிராயச்சித்தம் கேட்ட தாட்சாயினி தேவிக்கு பாலாற்றின் கரைக்கு சென்று மணல் லிங்கம் ஒன்றினை அமைத்து இந்த உலக நன்மைக்காக விநாயகர், பிரம்மன், திருமால் ஆகியோரை அமர வைத்து வேண்டி எம்மை நோக்கி வழிபாடு செய்தால் நான் உன்னை ஏற்றுக்கொள்கிறேன் என்றார் ஈசன். தன்னை நினைத்து வழிபட விமோசனம் கிடைக்கும் என்றார். தாட்சாயினி தேவியும் ஈசனின் சொல்படியே அதனை செய்கிறார். தாட்சாயினி தேவி பல மூலிகைகளினை கொண்டு மணல் லிங்கத்தினை அமைத்து அதனை நீரில் வைத்து வழிபட்டு வருகிறார். தாட்சாயினி தேவியின் பக்தியினை சோதிக்க எம்பெருமான் ஈசன் பாலாற்றின் இரு கரைகளிலும் பெரு வெள்ளத்தினை ஏற்படுத்தினார். அப்போது அந்த பெரு வெள்ளத்திலிருந்து லிங்கத்தினை காப்பாற்றுவதற்காக அதனை அதனை அணைத்து கொண்டு ஆலிங்கனம் செய்து காப்பாற்றுகிறார் தேவி. அம்பாளின் இந்த பேரன்பினை கண்டு மனமகிழ்ந்த எம்பெருமான் ஈசன் அம்பாளுக்கு காட்சியளித்தார். அந்த மணல் லிங்கமே இப்போது இக்கோயிலில் காட்சியளிக்கிறது. தீண்டா திருமேனி நாதரான இவர் உத்தராயண காலத்தில் செந்நிறமாகவும் தட்சிணாயன காலத்தில் வெண்மை நிறமாகவும் மாறுகிறார். மற்றும் ஒரு புராண மேற்கோளினை இப்போது பார்க்கலாம். தேவகுரு பிரகஸ்பதியின் தம்பியான உததி முனிவரின் மகன் தீர்க்கதா முனிவர். ஒரு நாள் தீர்க்கதா முனிவர் தன் ஆசிரமத்தில் இருந்தபோது ஆசிரமத்திற்கு அருகே தேவலோகத்து பசுவான காமதேனுவை கண்டார். உடனே காமதேனுவிடம் சென்று தான் ஒரு யாகம் நடத்த இருப்பதாகவும் அதற்காக வருவோரை உபசரிக்க உதவ வேண்டும் எனவும் கேட்க, உடனே காமதேனு, நான் இந்திரனின் ஆணைப்படி வசிஷ்டருடைய கட்டளையை மட்டுமே தான் செய்ய முடியும் என மறுத்ததால் அதனை கட்டி போட முயன்றார் தீர்க்கதா முனிவர். இதனால் கோபமுற்ற காமதேனு அவருக்கு சாபம் கொடுத்தது.
இதனால் தொழுநோயால் பாதிக்கப்படுகிறார். உடனே தீர்க்கதா முனிவரும் காமதேனுவிற்கு ஒரு சாபத்தினை கொடுக்கிறார். நீ தேவலோகத்திற்கு செல்ல வலிமை இல்லாமல் இங்கேயே சாதாரண பசுவாக திரிவாய் என சாபமிட்டார். தொழுநோயால் பாதிக்கப்பட்ட தன் மகனை கண்ட உததி முனிவர் அவன் சாப விமோசனம் பெற நாரத முனிவரிடம் ஆலோசனை கேட்டார். நாரதரும் Thakkolam சென்று பார்வதி தேவி வழிபட்டு வந்த சிவலிங்கத்தை வழிபட்டால் சாப விமோசனம் கிடைக்கும் என்கிறார். இத்தலம் வந்த உததி முனிவர் தன் மகனுக்காக நாள்தோறும் எம்பெருமான் ஈசனை வழிபட்டு வரும்போது ஒரு நாள் எம்பெருமான் ஈசன் பார்வதி தேவியோடு அவருக்கு காட்சியளிக்கிறார். பிறகு தன்னுடைய மகனின் சாபம் கேட்கிறார் உததி முனிவர். உடனே ஈசன், நீ நந்தியம்பெருமானை வழிபட்டு அவர் அருளால் கங்கையை வரவைத்து அந்த நீரினை கொண்டு எனக்கு அபிஷேகம் செய்தால் உன் மகனின் சாபமானது தீரும் என்று அருள் தருகிறார். பிறகு உததி முனிவரும் மகனின் சாபத்தை தீர்க்க ஜலநாதீஸ்வரர் திருக்கோயிலுக்கு அருகிலேயே வடக்கே ஒரு சிவலிங்கம் ஒன்றினை அமைத்து நந்தியம்பெருமானை நோக்கி வழிபட நந்தியம்பெருமானும் அவருக்கு காட்சியளிக்கிறார். அவரிடம் எம்பெருமான் ஈசன் கூறியதனை சொல்ல நந்தியம்பெருமானும் அவருக்கு அருள் புரிந்து தனது திருவாயினை திறந்து அதில் கங்கையை வர வைக்கிறார். அந்த கங்கை நீரினை கொண்டு ஜலநாதீஸ்வரருக்கு அபிஷேகம் செய்து திருவூறல் ஈஸ்வரர் என்ற பெயர் சூட்டுகிறார் உததி முனிவர். அதன் பின்னர் தான் வழிபட்ட சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து அதற்கு கங்காதீஸ்வரர் என்று பெயர் சூட்டுகிறார். மேலும் உததி முனிவர் நந்தியம்பெருமானிடம் தனக்காக உருவான இந்த புனித கங்கையானது உலக நன்மைக்காக எப்போதும் உங்கள் திருவாயிலிருந்து வர வேண்டும் என வேண்டி கேட்கிறார். நந்தியம்பெருமானும் அவருக்கு அந்த வரத்தினை அளிக்கிறார். அதனாலேயே இந்த திருத்தலமானது திருவூறல் என்று பெயர் பெற்றது. அதன் பின்னர் உததி முனிவர் தன் மகன் தீர்க்கதா முனிவரை அழைத்து அதில் நீராடச் செய்து அவரது சாபமும் நீங்கியது. அதன் பின்னர் இருவரும் ஜலநாதீஸ்வரரையும் கங்காதீஸ்வரரையும் வழிபட்டனர் என்கிறது தலபுராணம். அடுத்ததா இந்த திருக்கோவிலுக்கு செல்லும் வழித்தடம் பற்றி பார்க்கலாம். இந்த பாடல் பெற்ற திருத்தலமானது ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அமைந்துள்ளது. சென்னையிலிருந்து சுமார் அறுபத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவிலும், காஞ்சிபுரத்திலிருந்து சுமார் இருபத்தெட்டு கிலோமீட்டர் தொலைவிலும், அரக்கோணத்திலிருந்து சுமார் பதினாலு கிலோமீட்டர் தொலைவிலும், Thakkolam ரயில் நிலையத்திலிருந்து சுமார் ஏழு கிலோமீட்டர் தொலைவிலும் Thakkolam த்தில் அமைந்துள்ளது. இந்த பதிவின் டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் இத்திருக்கோயிலுக்கான கூகுள் வழித்தடத்தை கொடுத்துள்ளோம். வேண்டும் அன்பர்கள் அதை பயன்படுத்தலாம். அடுத்ததா இந்த திருக்கோயில் நடை திறந்திருக்கும் நேரம் பற்றி பார்க்கலாம். இந்த பாடல் பெற்ற தலமானது தினமும் காலை ஏழு மணி முதல் மதியம் பன்னிரண்டு மணி வரையும், அதன் பின்னர் மாலை நாலரை மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். வியாழக்கிழமைகளில் காலை ஏழு மணி முதல் மதியம் ஒரு மணி வரையும், அதன் பின்னர் மாலை நாலரை மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை ஏழு மணி முதல் மதியம் பன்னிரண்டரை மணி வரையும், அதன் பின்னர் மாலை நாலரை முதல் இரவு எட்டு மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். நம் Aalayam Selveer அன்பர்கள் அனைவரும் தங்கள் வாழ்நாளில் ஒரு முறையேனும் சென்று தரிசிக்க வேண்டிய சிறப்புமிக்க திருக்கோவில் இது.
இந்த பதிவை காணும் நம் அன்பர்கள் அனைவருக்கும் ராணிப்பேட்டை மாவட்டம் Thakkolam த்தில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஜலநாதீஸ்வரரின் பேரருள் நிச்சயம் உண்டு. இந்த முக்கியமான பதிவை முழுமையாய் பார்த்ததற்கு நன்றி. இந்த முக்கியமான பதிவை அனைவரும் பார்த்து மற்றவர்களுடன் பகிருமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் ஒரு சிறப்புமிக்க பழமையான கோவில் பற்றிய பதிவுடன் உங்களை விரைவில் சந்திப்போம். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யறது மட்டும் இல்லாமல் மறக்காம பெல் பட்டனையும் ப்ரெஸ் செய்யுங்க. அதோடு நமது Aalayam Selveer வாட்ஸ்அப் சேனலையும் மறக்காம ஃபாலோ செய்யுங்க. அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அப்போதுதான் இப்படிப்பட்ட பழமையான கோவில் பற்றிய எங்களின் புதிய பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி. வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.